Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர், அரசியல் விமர்சகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார், கரூர் துயரத்துல உயிரிழந்த குடும்பங்களை தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று முன்தினம் மகாபலிபுரத்துல ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில எல்லாரையும் சந்திச்சாரு. அந்த நிகழ்வுல விஜய் அவர்கள் அந்த குடும்பங்களிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், நிறைய அழுதாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஊடகத்துக்கு பேட்டி வாயிலாக சொல்றாங்க. முதல்ல இந்த நிகழ்வை வந்து நீங்க எப்படி டிஃபைன் பண்றீங்க சார்?
இது ஒரு புதுசா இருக்கு, இது புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி வடிவேலு சொன்ன மாதிரி இது ஒரு புதுசு புது டிசைனா இருக்கு. இது வந்து கேதம், அதாவது இலவு வீட்டில் விழுந்து அவங்க சோகத்தோட இருக்கவங்களை எல்லாம் கூப்பிட்டு இலவு கேட்பது வந்து தமிழக வரலாற்றிலேயே நிகழாத ஒரு சம்பவம். எந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்தாலும் அதை வந்து சொந்தக்காரங்களும் உறவினர்களும் நண்பர்களும் அந்த வீட்டுக்கு சென்று தான் வந்து அந்த துயரத்தை கேட்பது வழக்கம், துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்வது வழக்கம். ஆனால் இது வந்து அவர்களை வரவழைத்து கேதம் கேட்பது இது ஒரு வித்தியாசமா இருக்கு, இது புதுசா இருக்கு, புது டிசைனா இருக்கு. இதை வந்து திரைக்கதை வசனத்தோட இயற்றப்பட்டு, திரைக்கதை வசனம் எழுதி ஸ்கிரிப்ட் எழுதி இயற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாடகமாக தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு நாடகம். நாடகம் சிறப்பாக அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. 41 பேரது உயிர் தியாகம் இன்றைக்கு நேற்று முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான், இதுதான் பார்க்கிறேன் நான். அதாவது தனது அரசியல் ஆசைக்காக ஆயிரக்கணக்கான பேர்களை அழைத்து கொண்டு கரூர் சென்று கரூரில் இருக்கக்கூடிய 20,000 பேரோட 10,000 பேரை திருச்சி நாமக்கல்ல இருந்து கூட்டி கொண்டு சென்று மிகப்பெரிய கப்பலை போன்ற ஒரு பஸ்ஸை எடுத்துக்கொண்டு அந்த ஸ்டாட்டிக் கிரவுட்ல மோதி லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி சைக்கோத்தனமாக ஒரு ஜனநாயகன் படப்பிடிப்பை நடத்தி அதில் என்ஜாய் பண்ணி கண் முன்னே செத்து விழுந்து மயங்கி விழுந்தவர்களை பார்த்த பின்பு வராத அழுகை அவர்கள் 30 பேர் இறந்து விட்டார்கள் என்று நிருபர்கள் திருச்சி ஏர்போர்ட்ல சொல்லும் போது வராத பரிதாபம், அழுகை, 2 நாட்கள் 3 நாட்கள் பனையூரில் பதுங்கிய பின்பு குருமூர்த்தியை சந்தித்த பின்பு ஒரு ஒப்புக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு அதில் ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாமல், ஒரு மன்னிப்பு கூட கேட்காமல் தமிழக அரசின் மீதும் முதல்வர் மீதும் பழி போட்ட ஒரு நடிகன் சிபிஐக்கு சென்று பிஜேபி வழக்கறிஞர்கள் மூலமாக சிபிஐ விசாரணை பெற்று இன்றைக்கு அதற்கு பின்பு வீடியோ காலில் நாடகம் நடத்தி அதற்கு பின்பு 30 நாட்களுக்கு கழித்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டு 20 லட்சம் கொடுக்கப்பட்ட பின்பு அவர்களை எல்லாம் அழைத்து வந்து ரூமுக்குள்ள வைத்து 50 ரூமை புக் பண்ணி 50 ரூம்ல போய் அவர்கள் காலில் விழுந்து கதறி அழுது பாவ மன்னிப்பு கேட்ட ஒரு நாடகத்தை ஒரே நாளில் அரங்கேற்றி 41 உயிர்களின் சமாதியில் ஒரு அரசியல் பயணம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
ஆனா சார், இந்த நிகழ்விலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களை இங்க வந்து கூட்டிட்டு வந்ததுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன், அதே மாதிரி உங்களை கரூர்லயும் வந்து நான் சந்திப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொன்னதாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, மன்னிப்பு ஏன் கரூருக்கு இவரால் போக முடியல? யார் போக வேணாம்னு தடுத்தது? நீ வந்து அமெரிக்கன் அதிபருக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பையும், சைனா அதிபருக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பையும், கிரீன் காரிடாரையும், எந்த ஒரு ஊடகமும் என்னை பின்தொடரக்கூடாது, என் தொண்டர்கள் பின்தொடரக்கூடாது, 1 கிலோமீட்டருக்கு யாரும் இருக்கக்கூடாது, கொரோனா வந்தபோது எப்படி லாக்டவுன் போட்டீங்களோ அது மாதிரி லாக்டவுன் போட வேண்டும் என்று கேட்டால் எப்படி காவல்துறை அனுமதி கொடுக்கும்? ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு சாதாரண நடிகன் நீ, ஒரு கூட்டம், செயற்கையான கூட்டம் கூட்டப்பட்டு ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு நீ வந்து போடக்கூடிய நாடகத்திற்கெல்லாம் வளைந்து கொடுத்து ஆடக்கூடிய அளவிலா தமிழக போலீஸ் இருக்கிறது, தமிழக காவல்துறை இருக்கிறது. அப்ப நீ வந்து அங்க போவதற்கு பயந்து கொண்டு அங்கு சென்றால் யாராவது ஒருத்தர் எதிர்கேள்வி கேட்டுவிட்டால் தனது இமேஜ் என்னாவது என்ற பயத்தில் அவர்களை எல்லாம் பேசி அவர்களுக்கெல்லாம் 20 லட்சம் கொடுத்து அவர்களை எல்லாம் வந்து கூட்டி வர செய்து அவர்கள் காலில் போய் விழுந்து அழுது கதறி அழுது. அதான் நான் என்ன கேட்கிறேன், நீ செத்து உன் கண் முன்னால் செத்த போது வராத கண்ணீர், 30 பேர் செத்து போயிட்டான் என்று சொல்லி உன் நிருபர்கள் சொன்ன போது வராத அழுகை, வராத பரிதாபம், வராத குற்ற உணர்வு, 3 நாட்களுக்கு பனையூரில் பதுங்கிய பின்பு வராத ஒரு குற்ற உணர்வு, மன்னிப்பு, இது எதுவும் 30 நாள் கழித்து வருகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தன் அரசியல் ஆசைக்கு 41 பேர் உயிர்கள் பலிகெடுத்த பிறகு அரசியல் வாழ்வு தொடர்வதற்கு அவர்கள் காலில் விழ வேண்டிய நிலை இன்றைக்கு விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிறது. அதையும் ஸ்கிரிப்டடாக அரங்கேற்றிருக்கிறார்கள் திரைக்கதை வசனகர்த்தாக்கள். இது ஒரு சினிமா ஷூட்டிங் போலதான் இவர்கள் நடத்தியிருக்கிறார்களே ஒழிய இது உண்மையான உணர்வு அல்ல. உண்மையான உணர்வு இருக்கக்கூடிய ஒரு தலைவன் இப்படிப்பட்ட ஒரு 3 நாட்களுக்கு பிறகு ஒரு குற்ற உணர்வே இல்லாத ஒரு வீடியோவை வெளியிட்டு விட்டு இன்றைக்கு வந்து 30 நாட்களுக்கு பின்பு சிபிஐ இடமிருந்து எஃப்ஐஆர் இருந்து தப்பித்த பிறகு, எஃப்ஐஆர் போடுவதிலிருந்து தப்பித்த பிறகு இன்றைக்கு வந்து தனது மாவட்ட செயலாளரையும் பொதுச் செயலாளரையும் மாட்டிவிட்ட பின்பு தலைவன் தப்பித்து ஓடிவிட்டான். தலைவனுக்கு உதவியாக இருந்த ஆதவர்ஜுனா தப்பித்து ஓடிவிட்டான். இவர்கள் இருவரும் தப்பித்து விட்டு, இவர்கள் இருவரையும் எஃப்ஐஆர் இருந்து காப்பாற்றிவிட்டு இன்றைக்கு இவர்கள் அழுகை நாடகத்தை, அழுகுரல் நாடகத்தை காலில் விழுந்து அரங்கேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனை உள்ளவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இதையும் தமிழக மக்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கக்கூடிய பொதுமக்களும் உணர்வாளர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான கேதம் கேட்கும் நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே தரம் தாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகமாக இந்த தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அதையும் போற்றக்கூடிய ஒரு நிலையிலே இந்த ஊடகங்கள் இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. அந்த அளவிற்கா தமிழகம் மானம், தமிழன் மானம் கெட்டு போய்விட்டான். ஒரு கேத வீட்டுல போய் ஒரு மச்சானும் சொந்தக்காரனும் போய் கேட்கலைன்னா அவன் வந்து, அதாவது இன்பத்துக்கு போகலைனாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு போகலைனாலும் பரவாயில்ல, செத்ததை போய் கேட்கறதுக்கு ஒருத்த போகல அப்படின்னா அவனை ஒதுக்கி வைக்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருந்துவிட்டு கேதம் செத்தவனை கூட்டு போய் வாங்க ஆறுதல் சொல்வதற்கு, ஆறுதல் உங்களுக்கு இலவசமாக அளிக்கப்படும் என்று சொல்வது போல இப்படி கொண்டு போய் ஒரு அவமானகரமான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு சம்பவத்தை திரைக்கதை வசனம் எழுதி நடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களெல்லாம் அரசியலுக்கு வந்தால், இப்படிப்பட்ட கபட வேடதாரிகள் அரசியலுக்கு வந்தால் இவர்கள் நாட்டை எவ்வாறு சீரழிப்பார்கள், எவ்வாறு நடிப்பார்கள், நாட்டை எவ்வாறு கெடுத்து குட்டிச்சோறாக்குவார்கள் என்பதற்கு இதைவிட வேற என்ன ஒரு காரணம் வேண்டும்? பிரச்சனை நடக்கும் பொழுது, உயிர்கள் செத்து மடியும் பொழுது அங்கிருந்து பார்க்காதவன் தலைவனா? தலைதறிக்க ஓடியவன் தலைவனா? இவன் எப்படிங்க நீங்க தலைவனா ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்றைக்கு வந்து நீ என்னதான் வேலை வெளிவேஷம் போட்டு நடித்தாலும் அது நாடகமாகத்தானே ஏற்கப்படும். இந்த நாடகத்தை நம்புவதற்கு தமிழக மக்கள் என்ன அவ்வளவு அறிவிலிகளாக இருக்கிறார்கள்? அவ்வளவு சேற்றில் எடுத்த சோற்றில் எடுத்த பிண்டங்களாக இருக்கிறார்கள்?
தமிழக மக்களை என்ன அவ்வளவு முட்டாள்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா இந்த நடிகர்கள்? என்ன சார்
இப்ப இந்த கரூர் நிகழ்வுக்கு அப்புறமா விஜய் மேல வந்து மக்கள் கிட்ட வந்து அதிருப்திகள் அதிகரிச்சிருக்கா?
அதிருப்தி? இங்க பாருங்க சார், அதாவது ஒட்டுமொத்த பொதுமக்களும் இந்த நிகழ்வை வந்து ஒரு அருவருக்கத்தக்க அரசியல் நிகழ்வாகத்தான் பார்க்கிறார்கள். இது ஜனநாயகன் படப்பிடிப்பு நடத்துவதற்காக 18 கேமராக்களை வைத்து 60 ட்ரோன்களை வைத்து லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி என்ஜாய் பண்ணி சைக்கோத்தனமாக நடந்து கொண்டு இத்தனை கூட்டத்தை உருவாக்கி 41 உயிர்களை பலிகெடுத்த இந்த ஜனநாயகன் படப்பிடிப்பு ஷூட்டிங்க்கு மக்கள் போய் இன்றைக்கு செத்து மடிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு 20 லட்சம் கொடுத்து அவர்களை நம் கண் முன்னால, இந்த ஒட்டுமொத்த பொதுமக்கள் கண் முன்னால சிபிஐக்கு கேஸ் மாற்றப்பட்ட பிறகு இவர்களுக்கு வந்து ஒரு ஒரு குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் சாட்சியை கலைத்து விடுவார் என்று கோர்ட் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைத்துக் கொண்டு வெளியே விடாத சூழல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். எத்தனையோ சூழல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இங்கு சிபிஐக்கு கேஸ் சென்ற பிறகு 20 லட்சம் கொடுத்து அவர்களை தனதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு டே லைட் சாட்சி கலைப்பு இங்கு நடந்திருக்கிறது. அந்த சாட்சி கலப்பை சிபிஐ அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது. குற்றவாளியில் முதல் குற்றவாளி A1 குற்றவாளி இன்றைக்கு சிபிஐ எஃப்ஐஆர் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். முதல் இரண்டாம் குற்றவாளி ஆதவ் அர்ஜுனா. இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம பஸ்ல இருந்து வெளியே வந்து இவர்கள் தான் மக்களிடம் வந்து தண்ணி பாட்டில தூக்கி எறிந்தவர்கள். இவர்கள் தான் அந்த பிள்ளையை காணோம் தேடி கொடுங்கன்னு, ஒரு 9 வயது பிள்ளையை காணோம் தேடி கொடுங்கன்னு கேட்டவர்கள். அந்த இந்த ரெண்டு குற்றவாளிகளுமே தப்பி விட்டார்கள். இன்றைக்கு இந்த ரெண்டு குற்றவாளிகளும் தப்பி விட்டார்கள். இப்ப கண்ணு முன்னால ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நடிகர் என்பதற்காக இவர்கள் பின்னால் ஒரு ஒரு தற்கொலை கூட்டம் சுற்றுகிறது, கூட்டம் கூடுகிறது என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். அதையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் எப்படிப்பட்ட நிலையில் தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே இது வேதனைக்குரிய நிகழ்வு. இது ஒரு அறிவார்ந்த தமிழ்நாடு என்ற நிலை மாறி இது வந்து ஒரு ஒரு காசுக்காக பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், செய்யக்கூடிய மக்களும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்ற நிலைக்கு தரம் தாழ்ந்து விட்டதோ என்று என்ன தோன்றுகிறது. அதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது.
இல்ல சார், பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் ஆறுதல் சொல்றதுக்காக சென்னைக்கு கூட்டிட்டு வராரு. ஆனால் இந்த விவகாரத்துல வந்து சாட்சியை கலைக்கிறதுக்காக இந்த விஷயத்த பண்றாரு அப்படின்னு அந்த கண்ணோட்டத்துல நீங்க இந்த விமர்சனத்தை வைக்கிறீங்களா?
ஆமா, நீங்க என்ன வேற என்ன பண்ணுவீங்க? 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி உடனே கொடுத்தாங்களா? தமிழக அரசு 10 லட்சத்தை உடனே கொடுத்தாங்களா இல்லையா? கொடுத்தாங்களா இல்லையா? ஏன் 20 லட்சம் அவர்கிட்ட பணம் இல்லையா? இல்ல பேங்க்ல இருந்து டிரான்ஸ்பர் பண்றதுக்கு டைம் இல்லையா?
ஏன் இவங்களுடைய தொண்டர்கள் அங்க இல்லையா? ஒருத்தர் அட்ரஸை உடனே வாங்கி அனுப்ப முடியாதா? எல்லா 40 பேர் அட்ரஸையும் எதற்காக இவ்வளவு நாள் காத்து கொண்டிருந்து கொடுக்க வேண்டும்? ஏனென்று சொன்னால் அந்த 20 லட்சம் வந்துவிடும், இவரை பற்றி எதுவும் சொல்லக்கூடாது வெளியே, இல்லை என்றால் அந்த 20 லட்சமும் கிடைக்காது. 2 பேர் சிபிஐ விசாரணை கேறி நாங்கள் கோரவில்லை என்று சொன்ன அந்த 2 பேருக்கு இவர் 20 லட்சம் கொடுத்தாரா? சொல்லுங்க. அந்த 2 பேருக்கு 20 லட்சம் கொடுத்தாரா அவரு? கொடுக்கல. சரி, விக்கிரவாண்டியில செத்த 6 பேருக்கு 20 லட்சம் கொடுத்தாரா அவரு? மதுரையில செத்த 3 பேருக்கு 20 லட்சம் கொடுத்தாரா? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல செத்த ஒரு பையன் பேனர் கட்டி செத்தானே அவனுக்கு 20 லட்சம் கொடுத்தாரா? என்ன சார் இது? 40 பேர் இறந்தால் தான் 20 லட்சம் கொடுப்பார் என்ற நிலை என்ன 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 மெசேஜ் கொடுக்குது? அப்ப இனி மரண வியாபாரியா நீ? அந்த 20 லட்சத்தை இழுத்தடிச்சு மக்கள் மனதை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி இந்த நீங்க எதிர்த்து பேசினால் இந்த 20 லட்சமும் கிடைக்காம போயிடும். அப்ப தன்னை இழந்தவன், தன் குடும்பத்தை இழந்தவன், தன் பிள்ளைகளை இழந்தவன், தன் ஒய்ஃபை இழந்தவன், மகனை இழந்தவர்கள், பெற்றோரை இழந்தவர்கள், இந்த கிடைக்கக்கூடிய 20 லட்சமாவது கிடைக்கட்டுமே என்று சொல்லி பணத்தை வைத்து நீ அடிபணியை வைத்திருக்கிறாய் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு அரசியல்வாதி இது நடிகனை அரசியல்வாதியாக அரசியல் தலைவராக மாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை பொதுமக்களாகிய மக்கள் நினைத்து பார்ப்பார்களா இல்லையா? ஒரு சாதாரண அறிவு படைத்த மக்களாவது இதை நினைத்து பார்ப்பார்களா இல்லையா? யாருக்கும் ஒரு குறைந்தபட்ச பொது அறிவு உள்ள ஒருத்தன் இதை எப்படி ஏற்றுக்கொள்வான்? தான் ஒவ்வொரு வீட்லையும் இன்னைக்கு யாராவது இலவு விழாத வீடு இருக்கா? ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் உங்க சொந்தக்காரன் ஃப்ரெண்ட்ஸ் போய் எங்க வீட்டுல இவர் செத்து போயிட்டாரு எனக்கு ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு போய் நீங்க நிப்பீங்களா? முதலமைச்சர் வந்து செத்தவர்கள் வீட்டுக்கு போனாரா? செந்தில் பாலாஜி செத்தவர் வீட்டுக்கு போனாரா? கமலஹாசன் செத்தவர் வீட்டுக்கு போனாரா? இவர்களெல்லாம் எங்க போனாங்க? செத்தவர்களை வரவழைத்த பேசினாங்க இல்லையே.
சரி, இப்ப இந்த சிபிஐ விசாரணை பார்த்தோம் அப்படின்னா கரூர் காவல்துறை கொடுத்த அந்த எஃப்ஐஆரை வந்து அவங்களும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க சிபிஐ அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் வந்து தாவேக்காவிற்கும் ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்ப இந்த சிபிஐ விசாரணை எதை நோக்கி போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இதனால இந்த கரூர் மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா?
சிபிஐ விசாரணை உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னும் விசாரணை ஆரம்பிச்சது மாதிரியே தெரியல. விசாரணை ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்நேரம் வந்து எந்த விபத்திற்கு காரணமான முதல் குற்றவாளி A1 Vijay வந்து இந்த சிபிஐ விசாரணை சேர்த்து கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். A2 Aadhav Arjuna சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். A3 Pussy Anand உள்ளே சேர்த்திருக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் A2 ஆக மாவட்ட செயலாளரை A1 ஆக சேர்த்திருப்பதன் மூலமாக தெரிகிறது இவர்களது விசாரணை, சிபிஐ விசாரணை ஒழுங்காக நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இந்த பஸ்ஸை வந்து பறிமுதல் பண்ணல, இது வரைக்கும் பறிமுதல் பண்ணல. இவர்கள் இந்த ஜனநாயகன் படம் ஷூட்டிங் எடுத்த அந்த 18 கேமராவுடைய ஹார்ட் டிஸ்கை இது வரைக்கும் பறிமுதல் பண்ணவில்லை. 60 ட்ரோன்ஸுடைய ஃபுட்டேஜை வந்து இது வரைக்கும் இவர்கள் வந்து சீஸ் பண்ணல. அடுத்து வந்து இந்த பஸ்ஸுக்குள்ள யார் யார் இருந்தார்கள் என்ற விவரம் இதுவரைக்கும் தெரியவில்லை. எனவே வந்து இது எப்ப அதற்கு முன்பாகவே காலில் விழுந்து ஆறுதல் சொல்லக்கூடிய நிகழ்வு அரங்கேறிவிட்டது. 20 லட்சம் கொடுத்தாகிவிட்டது. எனவே அரசியலை பொறுத்த வரைக்கும் 41 பேருடைய உயிர் இன்றைக்கு அரசியலில் அசாதாரணமாக இல்லை, வெறும் சாதாரணமாக மதிக்கப்பட்டு அது தூக்கி எறியப்பட்டு விட்டது. இனிமேல் அந்த 41 உயிருக்கு எந்த மதிப்பும் கிடையாது என்பது, இனிமேல் எதுவுமே நடக்காது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இவர்கள் டேட்டாவை கலெக்ட் பண்ணுவார்கள், சிபிஐ அத்தனை டேட்டாவையும் எடுத்து வைத்துக் கொள்வார்களே ஒழிய இவர்களை விஜயை வந்து அதை வைத்துக் கொண்டு இவர்கள் ஆட்டுவிக்கக்கூடிய ஒரு பொம்மையாக இவர்கள் ஆட்டுவிப்பார்களே ஒழிய சிபிஐ விசாரணை உண்மையாக நடக்கும் என்பதற்கு எந்த விதமான ஒரு அடிப்படை ஆதாரமும் நமக்கு தெரியவில்லை. எனவே வந்து சிபிஐ விசாரணை நேர்மையாக நடக்கும் என்பதற்கு எந்த அத்தாட்சியும் இல்லை. ஆதாரங்கள் கலெக்ட் பண்ணப்படும். இதுவரை எஸ்ஐடியும் ஒரு நபர் விசாரணை கமிஷனும் தமிழக போலீஸும் காவல்துறையும் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஆதாரங்களை இவர்கள் எடுத்து வைத்துக் கொள்வார்கள் ஒழிய, இவர்கள் ஆதவர்ஜுனா மறைத்து எடுத்து சென்ற அந்த கேசட் இல்ல அந்த டிரைவ், அந்த ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்கிறது என்று இதுவரைக்கும் எந்த விதமான தகவலும் கிடையாது, எந்த விதமான இன்ஃபர்மேஷன் கிடையாது. 60 ட்ரோன்கள் எங்கே இருக்கிறது, அதனுடைய டேட்டா எங்கே இருக்கு, அதை பறிமுதல் செய்தார்களா இல்லையா என்பதற்கான தகவலே கிடையாது. விசாரணை எப்படி நடக்கும் என்பதற்கு எந்த அறிகுறியும் தெரியவில்லை. எனவே இது ஹத்ரஸ், உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஹத்ரஸ் 121 பேர் இறந்து போலே பாபாவை பார்ப்பதற்காக 121 பேர் பரலோகம் சென்றார்களே, அந்த பரலோகம் சென்றவர்கள் பரலோகம் சென்றதோடு சரி, அவர்கள் உயிருக்கு ஒரு எதற்குமே சமமான அந்த மதிக்கத்தக்க அந்த உயிர், அவர்கள் உயிரை அவர்கள் இழந்ததுதான் மிச்சமே ஒழிய அவர்களுக்கு எந்தவித நியாயமும் தமிழ் இந்தியாவில் கிடைக்கவில்லை. எனவே 41 பேர் உயிர்களுக்கு அரசு 10 லட்சம் கொடுத்திருக்கிறது, இவர்கள் 20 லட்சம் கொடுத்திருக்கிறார்கள். அதோடு சாப்டர் க்ளோஸ் முடிஞ்சு. இனிமேல் நீதி கிடைக்கும், அது நியாயம் கிடைக்கும் என்பதெல்லாம் நம்புவது அது தமிழ்நாட்டிலே, அது இந்தியாவிலே பிஜேபியுடைய ஆட்சி நடக்கும் பொழுது நீதி நியாயம் கிடைக்கும் என்று நம்புவது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.